நிலவேந்தன் கொற்றவன் நம்பிக்கும் நங்கை மோகினியாளுக்கும் வளர்ப்பு குழந்தையாய் 7 உடன்பிறவாத சகோதரர்களுடன் வளர்ந்து வருகின்றேன்.
என்னை தவிர
நற்றமிழ் மொழியால் அனைத்து மக்களுமே செல்லமாக ஒவ்வொருவர் இல்லத்திலும் உள்ளவர்கள் உள்ளத்திலும் நல்லதோர் இடம்பெற்று ஸ்ரீ வள்ளி வள்ளி என்று அழைக்கப்பெற்று பற்பல வல்லுநரிடம் கல்வி பயின்று கற்றவர் இடத்திலும் என்னை பெற்றவர்கள் இடத்திலும் பேரும் புகழும் பெற காரணமாக இருந்த முருகப்பெருமானை இசைத்தமிழ், இயற்றமிழ், நாடகத்தமிழ் என்று சொல்லக்கூடிய முத்தமிழிலும் பாட்டெடுத்து வணங்கிவிட்டு கலைப்பணிக்கு செல்லலாம். முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
முத்தமிழ் பாட வந்து முருகனை வணங்கி நின்றேன்.
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டு
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனை.
முருகனை வணங்கி நின்றேன்.
வேலன் என்றால் வீரமரும், கந்தன் என்றால் கருணை பெறும்.
வீரனென்றால் வீரவருள், கந்தன் என்றால் கருணை தரும்.
சண்முகனே சரணன் என்றால் சங்கீதம் பாட வரும்.
சண்முகனே சரணன் சங்கீதல் பாடவரும்.
ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே.
இந்த சரவணனே
ஆறு படை கொண்டு ஆறுதல் தந்து கோடி நலம் காக்கும் குருபரனே.
முத்தமிழில் பாட வந்து
முருகனையே வணங்கி நின்றே. பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவள வந்தேன்.
பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவள வந்தேன்.
பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாட வந்தேன்.
பைந்தமிழில் பாட வந்தேன்.
கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதையாவுமே தனி தமிழே. கால வரலாறு
வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே உங்கள் வரவே.
தாழுகுறையோடு நன்மை பல தேடி வாழ தேடும் திருப்புகழே. தமிழ்
முத்தமிழில் பாட வந்தேன்.
முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில்
தெய்வீக அழகை கண்டேன்.
முத்தமிழில் பாட வந்தேன் முருகனையே வணங்கி நின்றேன்.
வணக்கம்
முருக பெருமானை வணங்கிவிட்டாலும் அவரது அன்னையாக ஊர்கோர் அவதாரமாய் தோற்றமளிக்கும் மாரி காளி நீலி திரிசூலி ஆத்தாளே எங்கள் அங்கமெல்லாம் பூத்தாளே மாதுளம்பு நிறத்தாளே புவியடங்கும் காத்தாளே அன்னை உமையவளே ஓம்கார ரூபிணியே ஓம் சக்தி பராசக்தி என்று அழைக்கக்கூடிய அபிராமி வள்ளியே.
அம்மா, அவளை நான் மறக்க முடியுமா?
போன வருஷம் அவதானே வந்தா, அதனால அந்த ஞாபகம்.
அவ இல்லாம நான் இல்லம்மா.
வெள்ளை கை உடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீட்டிலிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் நமக்கெல்லாம் சரியாசனம் கொடுத்த கலைவாணி திருப்பணியை பணிய வேண்டும். என்றுமே அவளுடைய அருளும் கடாட்சமும் நம்மளுக்கு கிடைக்க வேண்டும். அந்த தன்மையில் அபிராமி இல்லாம நீங்க இல்லை, அப்படிதானே? இப்ப எப்படி இருக்கீங்க?
இப்ப சக்தி இல்லாம கிடக்கேன்.
என்னது?
உடம்பு கொஞ்சம் வீக்கா இருக்கு. வீக்கா இருந்தா என்ன சொல்லுவாங்க?
ஓ அப்படியா?
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, நான் எதையுமே நினைக்க கிடையாது.
எனக்கு சக்தி இல்லை. சக்தி கொடுப்பாளா?
எப்பவுமே சக்தி கிடைக்காது.
சக்தி இருந்தா தானே எதுவுமே செய்ய முடியும்.
இப்போதைக்கு இருக்கக்கூடிய உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய சக்தி இருந்தா போதும். இனிமே சக்தி எப்பவுமே கிடைக்கவே கிடைக்காது.
சக்தி இருந்தாதான் எல்லாமே சிறப்பா இருக்கும்.
சக்தி கிடைக்காது நான் சொல்லிட்டேன், இனி என்ன
கிடைக்காது நீ சொல்லாதீங்க, சக்தி வேணுங்கிறேன்.
அது கிடைக்காதுங்க. அது நாங்க மனசு வைக்கணும். புடிங்க.
பகவானே, ஹெல்த்து சொல்றேம்மா, ஹெல்த்.
அதைத்தான் நானும் சொல்றேன். இந்த ஹெல்த் போதும் உங்களுக்கு.
ஓகே,
எங்கிட்டும் சுத்தி வராது, அதே இடத்துல தான் நிற்கும். ஆசை
2020 வரட்டும்.
2030 வந்தாலும் கிடைக்காது.
சரி, நன்றி.
அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா மங்கள பொங்கிட மணலில் வந்திடு மாரியம்மா கரு மாரியம்மா
அங்காளம்மா எல்கே சில்காளம்மா, மங்கள பொங்கிடு மகிமை புறந்திடு மாரியம்மா கருமாரியம்மா.
சிங்காரி ஒய்யாரி செந்தமல கருமாரி
சிங்கத்தில் மீதேறி
பவனி வரும் ஓங்காரி
சிங்காரி ஒய்யாரி
செந்தமல கருமாரி செங்கத்து மீதேறி பவனி
பவனி வரோகாரி,
மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உருவாடி
மஞ்சளிலே நீராடி நெஞ்சினிலே உருவாடி,
தஞ்சமென்று வந்தோமடி கெஞ்சுகிறோம் முன்னேறி அங்காளம்மா
அங்காளம்மா எல்கே சிங்காளம்மா.
மங்களம் ஒங்கிட மனதில் வந்திடு மாரியம்மா கரு மாரியம்மா. நாகத்தில் நீ அமர்ந்து காட்சி தரும் அலங்காரம்.
நாயகியே உன்னை கண்டால் நாவில் வரும் ஓங்காரல்.
வாசம் என்னும் மலரெடுத்து ஆசையுடன் மாலைகள் தொடுத்து, வாசமுடன் மலரெடுத்து ஆசையுடன் மாலைகள் தொடுத்து, நேசமுடன் சூட்ட வந்தேன் மாசில்லாத மாரியம்மா.
அங்காளம்மா எங்கே சில்கானம்மா.
மங்களம் பொங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா, கரு மாரியம்மா.
ஆத்தா, எனக்கு நல்ல வாழ்வு நல்ல அருள் கொடுக்க மாட்டியா? உனக்கு மனசே இல்லையா?
தென்பொதிகை சந்தனம் எடுத்து மஞ்சளுடன் குங்குமம் தேர்த்து பன்னீரால்
பன்னீரில் அபிஷேகம் தினந்தோறும் செய்ய வந்தோம்.
அன்னையாக நீ அமர்ந்து அருள் என்னும் பானை தந்து, அன்னையாக நீ அமர்ந்து அருள் என்னும் பானை தந்து இன்பமுடன் வாழ வைப்பாய் ஈஸ்வரியே மாரியம்மா.
அங்காளம்மா எங்கே சில்கானம்மா
மங்களம் பொங்கிட மனதில் வந்திடும் மாரியம்மா, கரு மாரியம்மா, முத்து மாரியம்மா, பத்ரகா.
காளியம்மா. வணக்கம் தாயே அம்மா, நான் நினைச்சது நடக்கணும்.
நல்ல எண்ணத்தோட நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். வடக்கு வாசல் செல்லியம்மன் துணையால.
இப்ப சொல்றேன், மூவன் பட்டியல சொல்றேன், நடக்கும் நடக்கும் நடக்கும்.
நல்ல எண்ணத்தோட நினைங்க, கண்டிப்பா அது நடக்கும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்று சொல்லக்கூடிய 5 வகை நிலம். குறிஞ்சி நிலத்திலே வேள்வி மலை சாரலிலே முருகனுக்காக செந்தனையும் நம்மளது உணவிற்காக கர்ணனை விதைக்கப்பட்டுள்ளதாம். திணைகளுக்கும் சேதாரமின்றி பறவைகளுக்கும் சேதாரமின்றி கையில் கவன் கொண்டு வானம்பாடி வரக்கூடிய பறவைகள் எல்லாம் காணம்பாடி விரட்ட வேண்டும் என்பது அப்பாவோட அன்பு கட்டளை. தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்ற வாக்கியத்தை பயன்படுத்தி இவ்விடத்தில் காவலுக்கு செல்ல வேண்டும். கண்ணும் கருத்துமா காவலை பார்க்க வேண்டும். அண்ணன் தோழி துணையோடு காவலை கண்ணும் கருத்துமா முடிக்க வேண்டும் என்று எண்ணத்தோடு நான் வந்திருக்கேன். காவலுக்கு நாங்க போறோம், நீங்க வரீங்களா?
நாங்கள் வந்து பக்தி மார்க்கத்தோடு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். பக்தி மார்க்கமா தான் நாங்களும் காவலுக்கு போறோம். முருகனுக்காக வந்திருக்கோம்.
நான் வந்து இமயமலை நோக்கி போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன்.
எப்படி நான் வந்து 4 வருஷமா இந்த சத்தத்தை கேட்டு இருக்கேன், போன மாதிரி கிடையாது.
உங்கள் சத்தம் எப்போ கேட்டுச்சோ அப்போ இமயமலையில் கொஞ்சம் லேசாக அப்படியே கிராஸ் பண்ணிச்சு.
இனிமே அந்த மலையை போன மாதிரி தானா?
அது சதுரகிரிக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ
சரி இருக்கட்டுங்க. எப்படியும் சிவபெருமானை தரிசிச்சா போதும். அங்கே தரிசிச்சால் என்ன, இல்லை இங்கே தான் பார்த்தா என்ன, எங்கே வேணாலும் அவரை பார்க்கலாம். உங்க பார்வை தெரியல, கண்ணு மூடுங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலை இல்லை என்ற வாக்கியத்திற்கு இணங்கியவாறு இவ்விடத்தில் சீக்கிரமாக முருகனை காண வேண்டும். என்னுடைய கணவனை என்றுமே கைப்பிடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு முருகப்பெருமானை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும் என்ற எண்ணத்தோடு வந்திருக்கேன். யாருக்காவது ஆசை இருக்குமா? கடவுளை கணவனாக அடையணும் அப்படின்னு எனக்கு ஆசை.
முருகப்பெருமானை வாழ்க்கை துணையாக அடைய வேண்டும். ஆனா அந்த முருகப்பெருமான்ட்டு இருக்கக்கூடிய பெயர்களை இந்த சரவணன் என்ற பெயரை கேட்டா மட்டும்
ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்களே
இல்ல, ரொம்ப எரியுது அடிவயிறலாம் அந்த பேரை கேட்டா.
அப்படின்னா நீங்க நினைக்கிறீங்க நடந்தோம்.
இல்ல, அவர் நினைக்கவே இல்லை. வேற முருகன், வேலன், கந்தன், கடம்பன், சண்முகனை கூட நினைச்சிடலாம். இந்த சரவணனை மட்டும் நினைக்க தோணல.
அதுல என்ன காரணம் சொல்லுங்க.
அந்த பேர் தான் பிடிக்கவே இல்லை. சரவணன் என்றால் என்ன தெரியுமா?
இருமா.
சரவணன் என்றால் சரவண பொய்ன்னு சொல்லுவாங்க. நாணல் புல்லுக்குள் அவர் தவழ்ந்ததால் சரவணன் என்று பெயராம். அதே அனைத்து இடங்களிலுமே சரவண பொய்கை இருக்கும்.
சரி.
அதனால இந்த புல்லுக்குள்ள எல்லாம் கிடந்தனால அவரை பிடிக்கவே பிடிக்க மாட்டுது.
சடாசரம் அவன் சடா சரவணன்.
யாரு? சரவணன் தானே.
ம்.
அந்த பேரை தவிர்த்து எந்த வேறு பெயர் இருந்தாலும் சொல்லுங்க, நான் கேட்கவே மாட்டேன். அதனால இந்த இடத்துல என்னுடைய அண்ணன் தோழி அழைத்துக் கொண்டு காவலுக்கு உங்கள் துணையோடும் என்னுடைய நாட்டு மக்கள் துணையோடும் செல்ல வேண்டும். அதற்கு முன்னதாக என்னுடைய முருகப்பெருமானை என்றும் நினைத்து நான் பாடுற பாட்டு மூலமா என்னை தேடி ஓடி வரணும். இல்லையா இன்னொருத்தைய தேடி ஓடி போனேன். ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு இல்லையா? இரண்டாம் தாரம் போனாலும் அவருக்கு தான் கட்டணும்னு ஒரே ஒத்த கால் பிடிவாதத்தோடு நிற்கிறேன். அதனால எப்பேற்பட்ட வரவேற்போடு அவரை வரவழைக்க வேண்டும் என்று மேகத்தை தூக்கி விட்டு,
ஏன் படம் தெரியல?
இல்ல ரொம்ப நாள் ஆச்சுனால மறந்துட்டீங்களா?
நான் மறக்க மாட்டேன்.
மேகத்தை தூதி விட்டான் நிசமாறி போகுமோனே, தாகமுள்ள மச்சானே தண்ணிய நான் தூது விட்டேன், தண்ணிக்கும் இந்த கண்ணி தந்தனுப்பும் முத்தமெல்லாம் என்னைக்கு குறையாம எப்ப வந்து தர போற?
அருள் இப்ப வந்து தரப்போரே.
நான் முருகன் நினைச்சு நான் பாடுறேன்.
நீங்க முருகன் நினைச்சு பாடுறீங்க, நான் என் காதல் நினைச்சு நான் பாடுறேம்மா.
நான் தான் இந்த இடத்துல முருகப்பெருமான் வரவே நீ காத்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்க முருகன் நினைச்சு பாடுறீங்க, எனக்குன்னு ஒரு காதல் இருப்பாள்ல, பாடுவோம்ல.
ஆமா, அப்படியா? ஏன் அவளுக்கு முன்னாடி பாட வந்த இங்கேயும் பாடுங்க மேடை போட்டு. இங்க கூட்டிட்டு வந்தது, இங்க என்னை கூட்டிட்டு வந்து முருகனை கல்யாணம் பண்றதுக்கு உங்க காதல சொல்றதுக்கு கூட்டு வந்தாங்க முருகனுக்காக.
நீங்க பாட எனக்கு அந்த சாம வந்துருச்சு. உங்களை கூட்டு வந்தது யாருக்காக? என்னை கூட்டு வந்தது என் காதலிக்காண்டி.
போன வருஷம் பார்த்து வச்சுட்டு போயிட்டீங்களா?
விடுங்க, பாடுங்க.
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ.
சேர்த்துருவோம்.
ஏய் முருகா,
ஓடுகிற தள்ளியிலே உரசி விட்டே சந்தனத்தை,
சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சானே, ஓல ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில்,
அது சேர்ந்துச்சோ சேரலையோ
செவத்த மச்சான் கை
அடி கிராமத்து கிளி நீ கிளியானதாமணி, அடி கிராமத்து கிளியே நீ கிளியானதாமணி, குளிரெழுக்கு மாமனுக்கு கொடபிடிக்கு மாமையிலே, குளிரெழுக்கு மாமனுக்கு கொடபிடிக்கு மாமையிலே.
குடையும் இல்ல படையும் இல்ல கூதலுக்கு யாரதவா தாவணிய நீ பொழிய தலதுவட்ட நான் வரவா.
நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீ புழிஞ்சா நீர் வழி, நீ நினைச்ச ஆடையெல்லாம் நீர் புழிஞ்சா நீர் வழி.
நீ நினைச்ச
ஐத்த மக நான் புழிஞ்சா யாரு? ஓ ஐத்த மக நான் புழிஞ்சா அத்தனையும் தேர்ந்தடி சத்தம்
ஓடுகிற தண்ணியில உரசி விட்டு சந்தனத்தை
சேர்ந்துச்சோ இப்ப சேரலையோ.
செவத்த மச்சானத்திலே. மலர் தோட்டத்து குயில் இது உமக்காக பாடுதுங்க. மலர் தோட்டத்து குயில் இது உமக்காக பாடுதுங்க. ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமுங்க. ஆசைய நான் தூது விட அருவி ஒரு பாலமுங்க.
அருவி போலே அழகிறனை அணிந்து கொண்டால் ஆகாதா? முந்தானையில் ஓரையில் முடிந்து கொண்டா கூடாதா?
வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வாரதப்போ. வக்கனையா தாலி வாங்கி வாசலுக்கு வரதப்போ உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நான் பல்லு விளக்கு போறதப்போ. உங்க பாதம் பட்ட மண் எடுத்து நான் பல்லு விளக்கு போறதப்போ.
ஓடுகிற தண்ணியில்
நான் உரசி விட்டேன் சந்தனத்தை
சேர்ந்துச்சோ சேரலையோ,
சிவத்த மச்சானத்திலே. ஓட ஒண்ணு அது ஓடு விட்டே தண்ணியில
ஓடமணி நான் அது சேர்ந்துச்சோ சேரலையோ.
ஏ சிவத்த மச்சான் கைகளிலே.
கருத்த புள்ள நெத்தி,
என் சிவத்த மச்சானத்திலே.
கருத்த புள்ள
ஏ செவத்த மச்சானத்தேல.
கருத்த பொண்ணு நெத்தியிலே. அதாவது
நன்றி நன்றி. கைதட்டி உற்சாகப்படுத்திய அன்பு உள்ளங்கள் அனைவருக்குமே நன்றி.
நாடக உலகத்திலே ஒரு நல்ல ஒரு பாடக்கூடிய SM Abirami. இந்த பகுதிக்கெல்லாம் வந்து அபிராமின்னா உங்களுக்கு எல்லாரும் தெரியும். அதுக்கு பிறகு இந்த பகுதிக்கு வந்து என்னுடன் அழகாக நல்லா பாடுறாங்க. அன்பு பேர் சக்தி பாரதி அவர்களுக்கு எங்களது மூவன்பட்டி அன்பு இளைஞர் சார்பாக ஒரு கைத்தட்டு ஜோரா.
எங்க எப்பேற்பட்ட பாட தெரியாத ஆள் வந்தாலும் பக்கவாத்திய கலைஞர்கள் இப்படிலாம் சத்தம் கொடுக்கிற அளவுக்கு வாசிச்சாதான் எங்களால பாட முடியும். அதுபோல அன்பு உள்ள ஒளிபெருக்கி அமைச்சிருக்காங்க. ஒளிபெருக்கி அமைத்து கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும், ஏன்னா எப்பேற்பட்ட ஊருக்குள்ள வேணாலும் ஒளிபெருக்கி அமைச்சிடலாம். இந்த மாதிரி வெட்ட வெளியில இப்படி அருமையாக அமைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது அவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஏன்னா நம்ம உழைக்கக்கூடிய நம்மளுக்கும் தெரியும். அந்த தன்மையில அமைத்து கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. எல்லாம் சிறப்பா இருந்தாலும் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா?
என்னவா
நடிகர்களுக்கெல்லாம் முகம் பார்க்கும் கண்ணாடி ரசிக பெருமக்கள். அப்பேற்பட்ட ரசிக பெருமக்கள் எப்படிலாம் பிரதிபலிக்கிறாங்களோ அது போலதான் நடிகர்களுக்கு உற்சாகம் இருக்குமா. அந்த தன்மையில எங்களுக்கெல்லாம் பிரதிபலிக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் உற்சாகம் கொடுத்துக்கூடிய இருக்க அனைத்து இளைஞர் பெருமக்களுக்கும் நன்றி. நன்றி கடந்த வணக்கம். இப்பேற்பட்ட தன்மையில் மீண்டும் அவரை வரவழைக்கலாமா? உங்க சத்தத்தை கேட்ட உள்ள போய் மனசு மாட்டது என்ன காரணம்?
உங்கள் இசை இல்லை, உங்கள் இசை கானத்தில் நான் மூழ்கிவிட்டேன். இன்னொரு பாடல் பாடலாமே.
சரிங்க, இருக்கட்டும். இருந்தாலும் இப்படியே காலத்தை நேரத்தை நம்மளே அனுசரிச்சிருக்க கூடாது. இன்னைக்கு சந்திக்கக்கூடியவர்கள் நிறைய சந்திக்கணும். அதனால இந்த தன்மையில ஒரே ஒரு தடவை அவர் நினைக்கணும், பார்க்கணும், பேசணும் அப்படின்னு தானே. பாடல் ஒன்று, ராகம் ஒன்று, பாடல் ஒன்று, ராகம் ஒன்று, தேடும் போது அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று.
மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம். மின்னல் உந்தன் பெண்மை என்னை தாக்கும் ஆயுதம்.
நீங்கள் உந்தல் கூந்தல் மலராடல் ஊஞ்சலா, நீங்கள் உந்தல் கூந்தல் மலராடல் ஊஞ்சலா.
என் ஜோடி கிளியே கண்ணல் தமிழில் தேனில் ஆடும் திராட்சை நீயே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில். தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில்.
தாகல் கொண்டு நெஞ்சல் எடு தாக்கல் காதலி, தாகல் கொண்டு நெஞ்சல் எடு தாக்கல் காதலி.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் நெஞ்சில் ஆடும் தேவி நானே. பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று
நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம். நேரம் இந்த நேரம் விழி போடும் ஓவியம்.
ஓரில் ஓரில் சுவையாவல் காவியல், ஓரில் நெஞ்சில் ஓரில் சுவையாவல் காவியல்.
ஒரு மாலை நேரம் மன்னா உந்தன் மார்பில் ஆடும் மாலை நானே. பாடல் ஒன்று
ராகம் ஒன்று
தேடும் போது அந்த அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
கீதம் பாடல் ஒன்று ராகம் ஒன்று.